JS YouTube channel வழங்கும் அறிவு தேடல். இன்றைய அறிவு தேடலில் நாம் சிந்திக்க இருக்கும் செய்தி தேசிய இயக்கம் பகுதி 14 வினா விடைகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று 14ஆம் பகுதியை பார்ப்போமா? தேசிய இயக்கம் பகுதி 14 வினா விடைகள். வினா எண் 1. திருப்பூர் குமரன் எப்போது எங்கு பிறந்தார்? இவர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் அக்டோபர் 4ஆம் நாள் 1904ஆம் ஆண்டு பிறந்தார். வினா எண் 2. திருப்பூர் குமரன் ஏற்படுத்திய அமைப்பு எது? விடை தேசபந்து அமைப்பு. வினா எண் 3. திருப்பூர் குமரன் கலந்து கொண்ட போராட்டம் எது? விடை சட்ட மறுப்பு இயக்க போராட்டம். வினா எண் 4. திருப்பூர் குமரனுக்கு கொடிகாத்த குமரன் என்று பெயர் வர காரணம் என்ன? விடை சட்ட மறுப்பு இயக்க மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்ட போது காவலர்கள் திருப்பூர் குமரனின் மண்டையில் தடியால் அடித்து அவருடைய மண்டை உடைந்து இரத்தம் வருகிறது. அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார். அவர் இறக்கும்போது கூட தன்னுடைய கையிலே இருந்த கொடியை அவர் விடவே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் கையில் இருந்த கொடியை விடாமல் அவர் காத்ததால் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படுகிறார். வினா எண் 5. கொடிகாத்த குமரன் எப்போது மறைந்தார்? 1932ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் நாள் மருத்துவமனையில் காலமானார். வினா எண் 6. திருப்பூர் குமரனின் நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு செய்துள்ளது என்ன? விடை இவரது நினைவை போற்றும் வகையில் திருப்பூரில் நினைவகம் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. இவருடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை ஒட்டி நினைவு அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளது. வினா எண் 7. கேப்டன் லக்ஷ்மி எப்போது எங்கு பிறந்தார்? விடை 1914ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் நாள் சென்னையில் பிறந்தார். இவரது பெற்றோர் எஸ். சுவாமிநாதன், அம்முக்குட்டி.
வினா எண் 8. கேப்டன் லக்ஷ்மியின் பெற்றோர் ஆற்றிய பணி என்ன? விடை எஸ். சாமிநாதன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும், அம்மு சுவாமிநாதன், அம்முக்குட்டி என்கிற அம்மு சுவாமிநாதன் சமூக சேவையாகவும் பணியாற்றுகின்றனர். வினா எண் 9. கேப்டன் லக்ஷ்மி எப்போது மருத்துவ படிப்பை முடித்தார்? விடை 1938இல் தனது மருத்துவ படிப்பை முடித்தார். வினா எண் 10. கேப்டன் லக்ஷ்மி அவர்கள் மருத்துவ பணியாற்ற எப்போது சிங்கப்பூர் சென்றார்? விடை 1940ஆம் ஆண்டு மருத்துவ பணியாற்ற சிங்கப்பூர் செல்கிறார் கேப்டன் லக்ஷ்மி அவர்கள். வினா எண் 11. கேப்டன் லக்ஷ்மி அவர்கள் எப்போது சிங்கப்பூரில் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் அமைக்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவத்தில் மருத்துவ பணியாற்ற சென்றார்? விடை 1942. வினா எண் 12. கேப்டன் லக்ஷ்மி அவர்களின் ஆலோசனை ஏற்று சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய இராணுவத்தில் அமைத்த பெண்கள் படைப்பிரிவின் பெயர் என்ன? விடை ஜான்சி ராணி படைப்பிரிவு. வினா எண் 13. கேப்டன் லக்ஷ்மி அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தின் தலைவியாக பொறுப்பேற்றுக் கொண்டது எப்போது? விடை 1943. வினா எண் 14. சுபாஷ் சந்திரபோஸ் சிங்கப்பூரில் அமைத்த தற்காலிக அரசாங்கத்தின் பெயர் என்ன? ஆசாத் ஹிந்த். வினா எண் 15. சுபாஷ் சந்திரபோஸ் அமைத்த ஆசாத் ஹிந்த் அரசாங்கத்தில் கேப்டன் லக்ஷ்மி வகித்த பதவி என்ன? விடை மகளிர் பிரிவுக்கான அமைச்சராக அவர் பணியாற்றினார். வினா எண் 16. கேப்டன் லக்ஷ்மி யாரை மணந்து கொண்டார்? விடை இந்திய தேசிய இராணுவத்தில் பணியாற்றிய கேர்னல் பிரேம்குமார் செகல் என்பவரை 1947ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் மணந்து கொண்டார். வினா எண் 17. லக்ஷ்மி செகல் என்று லக்ஷ்மி அழைக்கப்படுவதற்கு காரணம் என்ன? விடை டாக்டர் லக்ஷ்மி அவர்கள் பிரேம்குமார் செகல் என்பவரை மணந்து கொண்டதால் இவர் லக்ஷ்மி செகல் என்று அழைக்கப்படுகிறார். வினா எண் 18.
லக்ஷ்மி செகல் அவர்கள் எப்போது நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாரை எதிர்த்து போட்டியிட்டார்? விடை 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களை எதிர்த்து இடதுசாரிகள் கட்சிகளின் சார்பில் குடியரசுத் தலைவருக்கு போட்டியிட்டார். வினாயன் 19. கேப்டன் லட்சுமி அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது எப்போது வழங்கப்பட்டது? விடை 1998ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. வினாயன் 20. டாக்டர் முத்துலட்சுமி எங்கு எப்போது பிறந்தார்? 1886ஆம் ஆண்டு புதுக்கோட்டையில் பிறந்தார். வினாயன் 21. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி. வினாயன் 22. புற்றுநோயை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று டாக்டர் முத்துலட்சுமி ஏன் சபதம் ஏற்றார்? விடை அவரது தங்கை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்ததால் புற்றுநோயை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்கிற சபதத்தை டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் ஏற்றார். வினாயன் 23. டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் எங்கு எப்போது புற்றுநோய் மருத்துவ படிப்பை முடித்தார்? விடை லண்டனில் 1943ஆம் ஆண்டு புற்றுநோய்க்கான மருத்துவ படிப்பை முடித்தார். வினாயன் 24. டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் எப்போது எங்கு புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கினார்? விடை அடையாறில் 1949ஆம் ஆண்டு புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கினார். வினாயன் 25. டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் எப்போது தமிழ்நாடு சட்டமன்ற மேலவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? விடை 1929ஆம் ஆண்டு. வினாயன் 26. ஆதரவற்ற பெண்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி தொடங்கிய இல்லம் எது? விடை அவ்வை இல்லம். வினாயன் 27. டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் எப்போது புனேவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தினார்? விடை 1930ஆம் ஆண்டு பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டினை நடத்தினார். வினாயன் 28. டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் எப்போது மறைந்தார்? விடை 1968ஆம் ஆண்டு தனது 82வது வயதில் இந்த மண்ணுலகை விட்டு அவர் மறைந்தார்.
இந்திய தேசிய இயக்கம் பகுதி 14 இப்பொழுது பார்த்து முடித்தோமல்லவா? மீண்டும் நாளை இந்திய தேசிய இயக்கம் பகுதி 15 பார்ப்போமா? என்றும் JS அறிவுச் சுரங்கம் யூடியூப் சேனலோடு இணைந்தே இருங்கள். உங்களுக்கு உடனுக்குடனே வினா விடைகள் வந்து சேரும். நன்றி.
JS YouTube channel வழங்கும் அறிவு தேடல். இன்றைய அறிவு தேடலில் நாம் சிந்திக்க இருக்கும் செய்தி தேசிய இயக்கம் பகுதி 14.